அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார நேர்களை நரக வாழ்க்கை முடிந்து ஜனவரி பதிமூணுக்கு மேல் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இந்த நிமிஷம் இந்த நொடி இந்த நாள் வரைக்குமே எதிர்பார்க்காத நிறைய விதமான இடங்களில் புது பிரச்சனைகளையுமே சுன் துன்பங்களையுமே நிறையவே சந்திச்சிருக்காங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள வாழ்க்கையில இதுநாள் வரைக்குமே நம்பி ஏமாறுனு இருக்கு பாத்தீங்களா அதுல இவருடைய வாழ்க்கையில தாங்க ரொம்ப அதிகமா நடந்துகிட்டே இருக்கு இந்த கண்ணிராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்கள பத்தி சரியா புரிஞ்சுக்காம இருந்தாலும் மற்றவங்களுக்காக நிறைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க ஏன்னா இவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய குணங்கள் என்பது இங்கே இருக்கக்கூடிய யாருக்கும் இல்லைன்றதுதான் சொல்லணும் ஏன்னா எல்லோருமே இந்த கண்ணிராசிக்காரர்கள ஒரு பணத்துக்காகவும் இல்ல இருக்கக்கூடிய அந்த அறிவுக்காகவும் இல்லை வேற ஏதாச்சும் ஒரு சில காரணங்களாகவும் மட்டுமே இவர்களை பயன்படுத்திப்பாங்க இவர்கள் என்னதான் அவங்களுக்கு உண்மையா இருந்தாலும் நமக்கு ந நம்மளுடைய நண்பப்பா நம்முடைய நமக்கு பிடிச்சவன்ப்பா அப்படின்னு இவங்க அவங்களுக்காக இருப்பாங்க ஆனா இந்த கன்னிராசி கூட பழகக்கூடிய யாராக இருந்தாலும் சொல்றாங்க இவர்களுக்காக யாருமே எதுவுமே செஞ்சது கிடையாது மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில எல்லோருமே சேர்ந்து இருக்கிறாங்கங்க இப்ப வரைக்கும் கண்ணிராசிக்காரர்களுக்கு மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் சரியா புரிஞ்சுக்கலினாலும் தெரிஞ்சுக்கலினாலும் மற்றவங்க இதுக்காக தான் பண்றாங்களோ அப்படின்ற எண்ணங்கள் வந்து மனசு ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கண்ணிராசிக்கார்கள் ஏன்னா நிஜமான வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க நடக்குது இதுல இவங்களுக்கு தீர்வும் கிடைக்கல இதுல இருந்து எப்படி வெளி வரணும்னு தெரியாம அங்கேயே சக்காய் நிற்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் பாத்தீங்களா அது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றி நன்மைகளையும் சிறப்பான ஒரு வாழ்க்கையையும் அமைத்து கொடுக்க போகுது எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்த இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இனி துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப் போகிறார்கள் அதற்கு ஏற்ற நாட்கள் காலங்கள் தான் வந்துடுச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இத்தனை நிமிஷம் வரைக்குமே உயிரை மட்டுமே கையில் பிடிச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க முக்கியமா இந்த வாழ்க்கையே வேணாண்டாப்பா சாமி அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து போயும் இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது அப்படிப்பட்ட துன்பங்களை முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கையிலிருந்துட்டு தள்ளி வச்சிருங்க இனி நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில தாங்க சிறப்புமிக்க விஷயங்கள் நடக்க போகுது சரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது எந்த அளவுக்கு இந்த கணிராசிக்காரர்கள் வாழ்க்கையில சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் வாழ போறாங்க இந்த கணிராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் எப்படி இருக்க போகுதுன்றத பத்தி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய சின்ன சின்ன தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உன்னைக்கு வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கன்னி ராசிக்கார நேயர்களை முதல் விஷயமே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் என்ன தெரியுமா மாற்றம் ஏற்பட போகுது இவர்களுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் இந்த கன்னிராசிக்கார வரைக்கும் கண்ணிராசினுடைய வாழ்க்கையில் ஒருத்தருக்காக வாழணும் அவங்களுக்காகவே வாழ்ந்தால் மட்டும் போதும்ன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு ஆனா இப்படி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களை நிறைய பேர் சேர்ந்து ஏமாத்திருக்காங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து நீங்குங்க அதாவது மற்றவருடைய சொல் பேச்சை கேட்டு ஏமாறாமல் கொஞ்சம் தெளிவாகவும் சுய புத்தியுடனும் யோசிக்க ஆரம்பிப்பார்கள் இவர்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு பெரிய மாற்றம் என்பது ஏற்பட போகுதுங்க உடலால் சார்ந்த நோயினாலும் உபாதைகளாலும் ரொம்ப பாடா படுத்திருக்காங்க ரொம்ப நாட்களாக படுத்த படிக்க கூட இருக்காங்க இவர்கள் இனி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட உடல் சார்ந்த நோய் உபாதைகளும் இவள்நார் வலிக்குமே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோயினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையில நீங்குங்க இனி இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் உபாதைகளை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோய் முற்றிலுமாக இவர்களுடைய வாழ்க்கையை விட்டு சென்று சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவே அமைத்துக் கொடுக்க போகுது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே நோயினால நிறைய நபர்கள் முன்பு அசைக்கப்பட்டிருக்காங்க நிறைய நபர்கள் இவர்களை கண்டுக்காமும் அவமானமும் படுத்தியிருக்காங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காதுன்றத தெளி தெளிவாக சொல்லிக்க முடியுங்க இதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணிராசிக்காரர்கள் நோயினால பயப்பட வேண்டாம் நல்ல வேலை கிடைக்கல அப்படின்றதுக்காக ரொம்பவே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் ஏன்னா எத்தனை நாட்கள் வரைக்குமே இவர்களுக்கு நினைச்ச மாதிரி எந்த ஒரு வேலைன்றதும் அமையல முக்கியமா கிடைக்கக்கூடிய வேலைகள்ல அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் மற்றவர்களும் சேர்ந்து இவர்களை அடிமைத்தனமா நடத்துவது இவர்களை கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்வது இவர்களை வச்சு தனக்கு தேவையான காரியங்களை சாதிப்பதுன்னு நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க ஆனா இப்படி எந்த ஒரு விஷயங்களை செஞ்சிருந்தாலும் சரிங்க இந்த செஞ்ச விஷயங்கள் என்பது இவர்களுக்கு மட்டுமே நல்லதை ஏற்படுத்தாம மற்றவங்களுக்கும் நல்லதை ஏற்படுத்தும்ன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு ஆனா சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி செய்யாதனால இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் துயரங்களையும் சந்திச்சாங்க இனி அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி துயரங்களும் சரி முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும் இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை சொல்றாங்க பார்த்து பயந்து இல்ல கண்ணீரடவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது முழுமையான நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்க போகுது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அது மட்டும் இல்லைங்க கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய தோல்வியையும் பின்னடைவையும் சந்திச்சிருக்காங்க இப்ப வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த காதல் பிரச்சனையினால எனக்கு பிடிச்சவங்கடைய இழந்துட்டு தனிமரமா தனிமனையா வாழ வேண்டிய வாழ்க்கைன்றது ஏற்பட்டிருக்கு இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும் இந்த கன்னிராசியில இனி வரக்கூடிய காலங்களில் கன்னிராசிக்காரர்கள் எனக்கு பிடிச்சவங்க என்னால் வாழ என்று வருத்தப்படவோ இல்லை அவங்களுக்காக வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய அவசியமோ இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில யாரை பிரிஞ்சாங்களோ அவர்களே தேடி வருவாங்க அவங்க கூட சேர்ந்து வாழ்வாங்க இனி யாரோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு நினைச்சாங்களோ அவர்களுடனே சேர்ந்து எல்லாமே செய்வதற்கான அதாவது வாழ்க்கையை வாழ்வதற்கான கால நேரங்கள் என்பது அமைஞ்சிருத்து திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஓரளவுக்கு பிரச்சனைகளையும் ரொம்ப பெரிய மாற்றங்களையும் சந்திக்கணும்னு நினைச்சாங்க ஆனால் அந்த பிரச்சனைகளும் தீர்ந்தபடியாக மாற்றங்களும் ஏற்படவே இல்லை இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைந்திருக்கும் இவருடைய வாழ்க்கையில் இந்த கணிராசிக்காரர்கள் வாழ்க்கையில இனி முந்தி காலங்கள் நடந்த விஷயங்கள் நினைச்சும் இல்ல இனி இனிமேல் செல்வ புருஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துருமோ நினைச்சோம் பயப்பட வேண்டாம் ஏன்னா நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைச்சிருச்சு இனி இந்த கணிராசிக்காரர்கள் முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு குடும்பத்தாலும் பிரச்சனை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது திருமணமே நடக்க முடியும் சாமி கல்யாணம் ஆக கல்யாணம் ஆகலைன்றதுக்காக எல்லாருமே என்ன அசைமாவும் பேசுறாங்க கொஞ்சம் பார்வையும் தப்பானதாக இருக்கு எனக்கு எப்ப சாமி திருமணம் நடக்கும் இந்த நாள் வரைக்குமே திருமணத்துக்காக நானும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கேன் ஆனா எனக்குன்னு என் கழுத்துல திருமணம் ஆழின்றது உள்ள அதற்கான தீர்வுகளே கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப நாட்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையிலிருந்து நீங்கி மகிழ்ச்சிகளையும் உன் நிம்மதியும் உண்டாக்கி திருமண வாழ்க்கைக்குள்ள நீங்கள் சந்தோஷமா போக ஆரம்பிப்பீங்க திருமணத்தால் ஆன கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களிலிருந்து நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில திருமணத்தாலான சந்தோஷங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்க போகுது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ இருக்கிறார்கள் இந்த கண்ணிராசிக்கார்கள் கண்ணீராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இனி எந்த ஒரு விஷயத்தினச்சும் அதிகமாக பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன்னா முழுமையான மாற்றங்கள் என்பது நிகழப்போகுதால நீங்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க அதனால் நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கொண்டும் இருங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக சொல்ல முடியுங்க இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையுமே முழுவதுமாக நீக்கி நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தினச்சும் வாழ்க்கையில பயப்பட வேண்டாம் இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே மாற்றங்களாக நடக்கும் இனி இந்த கண்ணிராசினுடைய எந்த ஒரு துன்பங்களும் வாழ்க்கையில வரப்போகிறது கிடையாதுங்க அதனால நீங்கள் நிறைய விஷயத்தை பார்த்து பயந்த ஒரு வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் மாத்திட்டு சந்தோஷமா வாழ பாருங்கள் அப்படிப்பட்ட நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இவருடைய வாழ்க்கையில இனி இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இழந்த சின்ன சின்ன விஷயங்களுமே மீட்டு சந்தோஷமாக வாழ்வதற்கான ஏற்ற காலங்கள் என்பது இருக்கும் நிச்சயம் நடக்கும் ஒரு சில நேரங்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லா விஷயம் நடக்கலன்றதுக்காக கவலைப்பட வேண்டாம் அந்த உங்களுடைய மனசை விட வேண்டாம் ஏன்னா கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல இக்கட்டான சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படும் ஆனா அதை கடந்து தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வெற்றி பாதையை நீங்க தொடுவீங்க எவ்வளவு பெரிய இடத்துக்கு சென்றாலும் சரிங்க உங்களுடைய முன்னால் நடந்த விஷயங்களையும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்த விஷயங்களும் எப்போதும் கைவிடாதீர்கள் வெளியூர் பயணங்கள் வெளிநாடு பயணங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இப்போது கிட்டும் இந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு முக்கியமா வெளிநாட்டுக்காக வேலையை முயற்சி செய்யக்கூடிய கார கண்ணிராசிக்காரர்களுக்கு நிச்சயமா வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலைகள் நிச்சயம் கிடைக்கும் அதுவும் உங்களுக்கான ஏற்ற மாப்பிள்ளை பொண்ணு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு ஏன்னா திருமணத்தால நிறைய விதமான இறைவர்கள் என்பது ஏற்பட்டிருக்கு இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகளையும் மாற்றத்தையும் சந்திப்பார்கள் இவர்கள் கன்னிராசினுடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க மாற்றம் என்பது ஏற்பட போகுது நீங்க தைரியமுடனும் கவலைப்படாமல் இருந்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இழந்திருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களையுமே மீட்டெடுத்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அதிக அளவு கடந்து கொண்டு போக முடியும் உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கோடு காத்திருங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கை இருந்தால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்